நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் இணையதளத்தில் ஒரு சர்ச்சை. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து பசும்பொன் அவர்களுடைய நினைவிடத்தில் சென்று அஞ்சலி செலுத்துறாங்க. அந்த இடத்துக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வைகோ அவர்களும் வந்துடுறாங்க. வந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்களுடைய சந்திப்பும் அவருடைய ரெண்டு பேர் சந்திப்பும் நடக்குது. அந்த நடந்து பத்திரிகை சந்திப்பில் எதிர்ச்சியாக பேசுகிறாங்க. அப்படி பேசும்பொழுது சீமான் அவர்கள் வந்து அவருடைய கனவு வெற்றி பெறட்டும் அப்படின்னு வைகோ அவர்கள் வாழ்த்துறாங்க. இந்த சம்பவம் வந்து எதிர்பாராத விதமாக எதிர்ச்சியாக நடந்தது தான். ஆனால் இணையதளங்கள் முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி ஆதரவு, தமிழ் தேசிய ஆதரவு, அதே சமயத்தில் தற்சமயம் புதிதாக கட்சி தொடங்கி இல்லாத கட்சிக்கு சின்னத்தை அப்ளை பண்ணி 40 பேரை காவு வாங்கி காத்திருக்கிற நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் பார்த்தீங்களா, அன்னைக்கே சொன்னோம் சீமான் அவர்கள் வந்து திமுக ஆளுதான்னு, வைகோ அவர்களே பாராட்டுறாரு அப்படின்னா திமுக ஆளுதான் அப்படின்னு உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்றது போல அவங்க ஒரு பக்கம் கருத்துக்களை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இந்த விஷயத்துல நம்மளுடைய மன கருத்துக்களை பதிவு பண்ணலாங்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் கவனிங்க. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் தம்பிகள், அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போய் வேல்முருகன் அவருடைய கட்சியோட இணைந்து திருப்பியும் திமுக ஆதரவு நிலைப்பாட்டு, அதாவது திமுகவினுடைய தமிழ் தேசிய அணியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முன்பொரு நாள் இந்த மாதிரி வைகோ அவர்கள் பேசினாரு, ஒரு பொது எதிரி வர்றான், காலுன்ற விடப்படாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொது எதிரி யாரு? அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொன்னாரு. அந்த பொது எதிரி நீங்க திமுக அண்ணா திமுக வந்து உங்க சண்டையை தேர்தலில் வச்சுக்கோங்க, ஆனா இந்த சந்தடி சாக்கில் தமிழ் தேசியம் பேசிட்டு ஒருத்தன் வர்றான், அவனை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அந்த பொது எதிரி யாரு? இந்த பொது எதிரின்னு சீமான் அவர்களை சொன்னதுனால அவருடைய ஆதரவாளர்கள், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வரும்பொழுதும் அதே இடத்துல வைகோ அவர்கள் வர்றாங்க. அந்த இடத்துல வந்து விமான நிலையத்துல தொண்டர்களுடைய கைகலப்பாகுது, வார்த்தைகள் முத்துது. இதுல வந்து சில அண்ணன்கள் மேல வழக்குகளும் பதிவாகுது. இந்த சம்பவங்கள்லாம் நடந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி நடந்து அண்ணன் சீமான் அவர்களுக்காக அவங்க சிறை சென்றாங்க. அதுக்கப்புறமா அந்த வழக்குகள் நடந்து இப்போ சமீபத்தில் எல்லா வழக்குகளும் முடிஞ்சிச்சு. இவ்வளவு தூரம் கட்சிக்காக நாங்கள் வேலை செஞ்சோம், அதாவது பொது எதிரி நம்ம நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம்ங்கிற கருத்து பொது எதிரின்னு சொன்ன அவர் இப்பொழுது இப்படி நட்பு பாராட்டுறாரு, இவர்களெல்லாம் ஒன்றா இருக்கிறது போல தோற்றம் அளிக்குது அப்படின்னா நாம் வந்து கட்சிக்காக உழைத்தது வீணா, நாம் வந்து ஏமாந்துட்டோமா அப்படின்றது போல ஒரு மனக்குமுறலை ஒரு பக்கம் போடுறாங்க. ஸோ என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எப்போதும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எதிரி என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அவனுக்கு ஒரு பிரச்சனைனாலும் நம்ம போய் பேசணும் அப்படிங்கிற மனப்போக்கம் கொண்டவர் தான். அவருடைய அரசியல் பல ஆண்டுகள் அப்படி தான் பேசிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஐயா வைகோ அவர்களும் வயசான காலத்தில் பண்பட்டு சரி அவருடைய முயற்சி வெற்றி பெறட்டும், சீமான் அவர்கள் வந்து அன்பு தம்பி, அவர் எடுக்கிற முயற்சி வெற்றி பெறட்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா தமிழ் தேசியம் கருத்து வெல்லட்டும் அப்படின்னு அவர் ஆசீர்வதிக்கிறார் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொது எதிரி காலுன்ற விடப்படாதுன்னு சொன்ன அவரே தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறி அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்த்துறாரு, அந்த கட்சியினுடைய கொள்கை வெல்லட்டும் சொல்றாரு அப்படின்னா அவர் நிலைப்பாட்டில் மாற்றம் வந்திருக்குது. முதல்ல அதை முதல்ல நம்ம ஒரு வரவேற்பு சொல்லலாம். இப்போ வைகோ அவர்கள் வந்து அவர் நமக்கு எதிரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த மட்டும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்காக வேலை செய்கிற எல்லோரும் நண்பர்கள். அரசியல் ரீதியாகவும் சரி, மற்ற எந்த கோணத்தில் உதவி செஞ்சாலும் நண்பர்கள். அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியை அழிக்கணும், வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்னு நினச்சி பேசுகிறவங்க எந்த ரூபத்தில் வந்தாலும் அது நமக்கு எதிர்க்க திசையில் போகிறவங்க தான், அவங்கள நம்ம எதிர்க்க வேண்டிய அவசியம் வந்துடுது. இப்போ கடந்த காலத்தில் வைகோ அவர்கள் இப்படித்தான் பேசினாரா? ஆம், அப்படித்தான் பேசினார். இப்பொழுது அவருடைய மனமாற்றத்தில் சில மாற்றங்கள் வந்திருக்கலாம். இப்போ அவர் திமுக நிலைப்பாட்டில் இருந்தாலும், கிட்டத்தட்ட கட்சியவே திமுகவில் அடகு வச்ச மாதிரி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை வாழ்த்துறார். நாம் தமிழர் கட்சி மீன்ஸ் அண்ணனுடைய சீமான் அவர்களுடைய நடவடிக்கைகளை வாழ்த்துறார். அப்படிங்கிற பொழுது நாம் அவரை சில நேரங்களில் விமர்சிக்காமல் இருக்க வேண்டிய காலமும் வருது. சரி, இப்போ மதிமுகங்கிற கட்சி மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் கொண்ட கட்சியா அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை விட அப்படி ஒன்றும் ஸ்ட்ரென்த் அது கிடையாது. புயல் வலுவிழந்து விட்டது. தமிழகத்தினுடைய கிரேக்க புயல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவருடைய அரசியல் பலம் வலுவிழந்து திமுகவில் ஒரு சீட்டுக்காக தஞ்சம் புகுந்த நிலைமையில கட்சி இருக்கிறதுனால அந்த கட்சியை விமர்சித்து நம்முடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மீது கடுமையான விமர்சனத்தை, அதாவது திமுகவினரை போலவே நாம் தமிழர் செயல்படுறாங்க, திமுகவினுடைய இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சரை போய் சந்திச்சதுக்கு பிறகுதான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்குது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை பற்றி எதையுமே பேசாத இருந்தப்போ கூட தொடர்ந்து நம்மளை பற்றி அவங்க கருத்து பேசிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து நமக்கு அறிவுரை சொல்கிறங்கிற பேரில் நம்ம திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுடைய மனக்கருத்தாக இருக்குது. இது வந்து காலம்தான் போக போக பதில் சொல்லணும். ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து எடுத்து வைக்கிற அரசியல் பயணத்தில் எங்கேயாவது நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து விமர்சிக்கும் பொழுது அதற்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சரி, என்னுடைய இந்த விவாதத்தை பற்றி நான் என்ன கருத்து சொல்ல விரும்புகிறேன்னா, எப்போதுமே அண்ணன் நம்பி தான் தேர்தல் களத்தில் நாம் நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே அரசியல் பயணத்தில் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் அங்கீகாரத்தை பெற்று நிற்குது. இது எல்லாம் ஒற்றை மனிதன் அண்ணன் சீமான் அவர்கள் மேலே வச்ச நம்பிக்கையில் தான் எல்லாருமே அந்த அரசியல் களத்தில் வேலை செய்கிறாங்க. அந்த ஒற்றை மனிதனே கல்லெறிகிற முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த தமிழ் தேசிய அரசியல் வெல்ற நோக்கத்திலிருந்து நாம் பின்வாங்க போகிறோம்னு அர்த்தம். ஆகையால் தமிழ் தேசிய அரசியல் வெல்லணும் அப்படின்ற நோக்கம் இருக்குது. தமிழ், தமிழர், தமிழருக்கான அரசியல் அப்படின்னு ஒன்று கட்டமைக்கணும். அப்படி ஒரு அரசியல்னு ஒன்று இருக்குதுங்கிறதே சமகாலத்தில் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு தலைவராக இருக்கிறவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவருடைய அந்த முயற்சியில் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் எந்த நேரமும் நீங்கள் நினைக்கிறது போல கோடு போட்டு அப்படியே இருக்க முடியாது. அவரும் மனுஷன் தான், அவருக்கும் ஆசாபாசம் இருக்கும், அவருக்கும் சொந்த பந்தங்கள் இருக்கும், அவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும். எல்லாத்துலேயுமே நம்ம அப்படி நோண்டி பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அவருக்கும் சில விஷயங்கள் நடந்திருக்கும், அதை கண்டுக்கிட்டே வேண்டாம். கட்சி அப்படின்றத தாண்டி அஃபீஷியலாக என்ன சொல்கிறாரு அண்ணன், அதுதான் என்னுடைய அண்ணனுடைய கருத்து நான் எடுத்துக்க விரும்புவேன். இது வந்து ஒரு எதர்ச்சியாக சந்திச்ச சந்திப்பு தான். இதுக்கு ஒரு சாயம் பூசி ஏன் அவரை சந்திச்சிங்க, நீங்கள் பார்த்த உடனே வந்து இப்படி பேசியிருக்க விடணும்ல அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்கிறது? சரி, இணையதளத்தில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. முன் வைக்கிறவங்க முன் வச்சுக்கிட்டே இருக்கட்டும். தேர்தல் காலத்தில் நம்ம சின்னத்தை கொண்டு போய் முன்வைப்போம். மக்கள் இந்த முறை நம்மளை எப்படி அங்கீகரிக்கிறாங்கன்னு பார்ப்போம். கடந்த முறை இருந்த வாக்கு சதவீதம் நமக்கு சின்னத்தை பறிச்சுக்கிட்டதுக்கு பிறகும் 3 முறை 4 முறை நமக்கு சின்னத்தை பறிச்சுக்கிட்டதுக்கு பிறகும் நமக்கு புதிதாக ஒரு சின்னத்தை கொடுத்துருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு கொடுத்துருக்கு. இந்த சின்னத்தை தொடர்ந்து நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கான வேலையை செய்வோம். கடந்த முறை நாம் பயன்படுத்தின சின்னத்தை இந்த முறை புதுசாக ஒரு எதிரியும் கூட பயன்படுத்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா வாய்ப்புகளையும் தாண்டி நாம் மக்களோட மக்களாக அரசியல் கருத்துக்களை தொடர்ந்து எடுத்து வச்சுட்டே இருப்போம். வெறுப்பு பிரச்சாரத்தை கொஞ்சம் ஓரங்கட்டி வைப்போம். வெறுப்பு பிரச்சாரம் மீன்ஸ் வந்து தேவையில்லாத தமிழக வெற்றி கழகத்தை திட்டுறதும், தேவையில்லாத திமுகவினுடைய ஆட்கள் திட்டுறதும், அதிமுக ஆட்கள் திட்டுறதும், பிஜேபியோட ஆட்கள் திட்டுறதும் தாண்டி நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து முன்வைப்போங்கிறது தான் என்னுடைய ரெக்வஸ்ட், என்னுடைய ஆசையும் கூட. இந்த ஆசை ரொம்ப நாளைக்கு கூட வேண்டாம், ஒரு 6 மாதத்துக்காவது இந்த ஆசை நடந்துச்சுன்னா இந்த நாட்டில் நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக மாறிடும். அந்த தூரத்துக்கு வரும்பொழுது வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் கிட்ட வந்துடும். சரி, இந்த ஆசை நிறைவேறுமாங்கிறதெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.